மே 5 42வது வணிகர் தின மாநில மாநாட்டிற்கான மாநில மாவட்ட கிளை சங்க நிர்வாகிகள் பொதுக்குழு கூட்டம் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் சென்னை வடபழனி அமிர்தவள்ளி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் சங்கத்தின் மாநில தலைவர் டைமண்ட் ராஜா வெள்ளையன் மற்றும் மாநில பொதுச் செயலாளர் லயன் ஆர் ராகவேந்திரா மணி, மாநில பொருளாளர் ஜி ஹரிகிருஷ்ணன், தலைமை ஒருங்கிணைப்பாளர் த பத்மநாபன், மாநில அவைத்தலைவர் கே தேவராஜ், மாநில அமைப்பாளர் டி பாலகிருஷ்ணன், பேரவை காப்பாளர் ஆர் சந்திரன் ஜெயபால், மாநில ஒருங்கிணைப்பாளர் தீபன் தினகரன், மாநில இணை ஒருங்கிணைப்பாளர் பி ஜெகன் ஆகியோர் கலந்து கொண்டு மே 5 வணிகர் தின மாநில மாநாட்டிற்கான ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டு பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பேரவையின் மாநில தலைவர் டைமண்ட் ராஜா வெள்ளையன் அவர்கள், வருகின்ற மே 5ஆம் தேதி வணிகர் தினத்தை முன்னிட்டு இந்த பொதுக்குழு கூட்டத்தின் மூலம் ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டு மே 5 42வது வணிகர் தினத்தை சென்னையில் நடத்துவதற்கான ஆலோசனை நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வணிகர்களுக்கான முக்கியத்துவத்தை நாம் அரசு கவனத்திற்கு எடுத்துச் சென்று சிறு வணிகர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும், கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு முக்கியத்துவம் வழங்கக்கூடாது என்றும், GST மூலம் சிறு வணிகர்கள் பெரும்பாலும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், மேலும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை எப்போதும் அரசியல் நோக்கத்துடனும் MP MLA சீட்டுக்காக ஒருபோதும் கை கோர்க்காது என்றும், வணிகர்களின் பாதுகாவலன் மறைந்த தா வெள்ளையன் அவர்கள் எப்போதும் வணிகர்களுக்காகவே கடைசி வரை போராடியவர் என தமிழ்நாட்டு மக்களுக்கும் வணிகர்களுக்கும் நன்றாக தெரியும் என தெரிவித்தார். அவர் காட்டிய வழியில் நாம் பயணிக்க அனைத்து வணிகர்களும் ஒன்றிணைந்து வருகின்ற மே 5 42வது வணிகர் தினத்தை சிறப்பாக நடைபெற வேண்டும் என தெரிவித்தார்.
சட்டமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. சட்டமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை யாருக்காவது ஆதரவு தெரிவிக்கிறாங்களா, இல்லை எந்த ஒரு கட்சி சார்ந்து ஏதாவது ஒரு இதுவாக தெரிவிக்கிறதுக்கான முகாந்திரம் எதனா இருக்குங்களா?
அதாவது இதனால் வரைக்கும் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை எந்த கட்சியோ அதாவது எந்த விதமான கட்சியும் சாராமல் பொதுவான ஒரு அமைப்பு இது. அதாவது சொத்து வரி, மின் கட்டணம், அதே போன்று இப்போது போட்டிருக்கும் இந்த அரிசிக்கு GST வரி, இவையெல்லாம் நிச்சயமாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதையெல்லாம் நாங்கள் ரத்து செய்வோம் என்று யார் கூறுகிறார்களோ அவர்களுக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டுமா வேண்டாமா என்று எங்கள் கூட்டத்திலே நாங்கள் முடிவு செய்து பின்னர் உங்களுக்கு அறிவிப்போம்.
மேலும் இந்த பொதுக்குழு கூட்டத்தில் மாநில மாவட்ட கிளை நிர்வாகிகள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.